Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே இனி இட்லி தோசை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி ரெசிபியை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி 3 சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காமல் இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், இது எல்லாம் வெடிச்சதும் 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த சட்னியை அப்படியே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரணும். அந்த டைம் வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் சட்னி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு வெல்லம் சேர்க்க பிடிச்சதுன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட சுட இட்லியோட இந்த சட்னியை பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் thakkali chutney ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே முறையில் இந்த kara chutney நீங்கள் செய்து பாருங்கள். 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த சட்னிக்காகவே அடிக்கடி இட்லி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.